கண்ணன் கழலிணை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் தென்னம் நாரணவே. Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம எல்லோருமே கோயிலுக்கு போறோம், இறைவனை வணங்குறோம், அத்தோட பிரசாதம் வாங்குறோம், திரும்ப வந்துடுறோம். எத்தனை பேர் அந்த கோவில் கட்டிடக்கலை பற்றி, அந்த சிற்பங்கள் பற்றி, அந்த சிற்பங்கள் மூலமாக நம்முடைய முன்னோர்கள் சொன்ன புராண செய்திகள் பற்றி, அந்த வரலாற்று முக்கியத்துவத்தை எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறோம், எத்தனை பேர் கல்வெட்டுகள்லாம் வந்து படிக்கிறோம்? இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகத்தான் இந்த ஆன்மீகம் சேனல் நிகழ்ச்சியில சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சி மூலமா பல பேரை நாம வந்து இன்டர்வியூ எடுத்துட்டு வரோம். அந்த வகையில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கோவில் கட்டிடக்கலை தொடங்கிய இடம் அப்படின்னு எதை சொல்லலாம் அப்படின்னா காஞ்சிபுரத்தையும் மகாபலிபுரத்தையும் சொல்லலாம். அந்த அளவுக்கு பழமையான சிற்பங்கள், கோவில்கள் அங்க வந்து இருக்கு. அது நம்ம பல நேரங்கள்ல மகாபலிபுரம் போயிருப்போம், அங்க இருக்கிற சிற்பங்கள் எல்லாம் பார்த்திருப்போம். ஆனா அது என்ன செய்திகள் வந்து சொல்ல வருது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நானே கூட பல தடவை போயிருக்கேன். அப்படியும் கூட இன்னும் சில நுணுக்கமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அதுல அப்படின்னு சொல்லி நிறைய புத்தகங்களும் படித்ததுண்டு. அது போக நிறைய அறிஞர்கள் பேசுறதையும் கேட்டிருக்கேன். அப்படியான ஒருவரை அழைத்து மகாபலிபுரம் கோவில்களை பற்றி பேசணும், பேட்டி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அப்போது என்னுடைய எண்ணத்தில் தோன்றிய முதல் நபர் யார் அப்படின்னு சொன்னா திரு கோபு அவர்கள். அவர்களை தான் இந்த பேட்டி நிகழ்ச்சிக்கு வந்து அழைச்சிட்டு வந்திருக்கேன். அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், மைக்ரோசாஃப்ட்ல ஒர்க் பண்ணவர். இப்படி இருக்கும்போது வரலாற்றின் மீது அவருக்கு வந்து காதல் வருகிறது. குறிப்பா சிவகாமியின் சபதம் படித்த பின்பாக கல்வெட்டுகள் பற்றி, கோவில் கட்டிடக்கலை, சிற்பக்கலை பற்றி எல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு வராரு. தமிழ் பாரம்பரிய அறக்கட்டளையில வாலண்டியரா இருந்து பல நிகழ்ச்சிகள் நடத்திட்டு வர்றாரு. இது போக பண்டைய இந்திய அறிவியல் பற்றி நிறைய எழுதி வர்றார். குறிப்பா வராகமீரா பிளாக் ஸ்பாட், அதே போல வராகமீரா சயின்ஸ் ஃபோரம் அப்படிங்கிறதை நடத்திட்டு வர்றாரு. இப்படியான ஒருவரை நம்முடைய நிகழ்ச்சிக்கு பேட்டி காண்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவரை வரவேற்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ மகாபலிபுரம் பத்தி நினைச்சதுமே எனக்கு வந்து உங்களுடைய நினைவு தான் வந்தது. உங்ககிட்ட சில விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். மக்கள் பொதுவா பார்த்துருக்காங்க இந்த கோவில்கள்லாம், தெரியாம இல்ல. மகாபலிபுரம்ங்கிறது யுனெஸ்கோ சைட்டும் கூட நிறைய பேர் போறாங்க, வராங்க, பாக்குறாங்க. இருந்தாலுமே அவருடைய வரலாற்று முக்கியத்துவம் என்ன, அந்த ஒவ்வொரு சிற்பத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு, புராணங்கள்லாம் என்ன அப்படிங்கிறது தெரியல. அதை பற்றி நீங்க விளக்கணும் அப்படிங்கறனால தான் இந்த நிகழ்ச்சியை. இந்த முதல் கேள்வியை எதை பத்தி அப்படின்னு சொன்னா, பொதுவா இந்த குடைவரை கோவில்கள் நம்ம தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சது பல்லவர்கள் அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. அதே போல சைமல்டேனியஸா பாண்டியர்களும் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. யாரு முதல்ல ஆரம்பிச்சாங்க அல்லது அது ஒரு முக்கிய கேள்வி. அது போல இதை இன்ஸ்பிரேஷனா வச்சு இதை ஆரம்பிச்சாங்க. நார்த்ல இருந்த குடைவரை கோயில்கள் தான் இன்ஸ்பிரேஷனா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லணும்.
ஒரு முக்கியமான கேள்வி அது.
வரலாற்று ரீதியாக குடைவரை கோயில்கள் தான் முதன்மையான கோயில்கள்னு சொல்ல முடியாது. ஏன்னா குடைவரை கோயில்கள் பல்லவர்களால் 7ஆம் நூற்றாண்டு தொடக்கத்திலும், பாண்டியர்களால் ஒரே ஒரு கோயில் மட்டும் அதுக்கு முன்னாடி பிள்ளையார்பட்டி கோயில் குடைவரை மட்டும் 5வது நூற்றாண்டுக்கு சில பேர் சொல்கிறாங்க, 4வது கூட சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 7வது நூற்றாண்டுலேருந்து பாண்டியர்களுடைய குடைவரை கோயில்களும் இருக்குது. ஆனால் அதற்கு முன்னாடியே வாழ்ந்த நாயன்மார்கள், ஆழ்வார்கள் கோயில்களை பற்றி பாடியிருக்கிறார்கள். சங்க இலக்கியத்தில் பரிபாடல் போன்ற இடத்தில் இலக்கியத்திலையும் மற்ற இலக்கியங்களிலும் பக்தி இலக்கியத்தை தவிர எத்தனையோ பாடல் பெற்ற ஸ்தலங்கள் உங்களுக்கு பக்தி இலக்கியத்தில் தேவார பாடல்கள்லையும் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலையும் குறிப்பிடுறது உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் வந்து செங்கல்லாலையும் மரத்தாலையும் சுதையாலையும் கட்டப்பட்ட கோயில்களாக இருந்திருக்க வேண்டும்.
அழியக்கூடிய பொருட்களால் கட்டப்பட்டவை.
அழியக்கூடியன்னா ஒரு 200-300 வருஷம் இருக்கலாம், அதுக்கப்புறம் அது சேதமடையலாம், அதுக்கு இது பண்ணலாம், சீரமைக்கலாம். குடைவரை கோயில்னா என்னன்னா, எங்க ஊர்ல இல்லாம, மதுரைன்ற தலைநகரமோ காஞ்சிபுரம்ன்ற தலைநகரமோ இல்லாம ஒரு மலைக்கு சென்று, பாறை இருக்கிற இடத்துக்கு, மகாபலிபுரம் மாதிரி ஒரு பாறை இருக்கிற இடத்துக்கு சென்று, பிள்ளையார்பட்டியில ஒரு பெரிய பாறை இருக்கு, அந்த பாறையில் இருக்கிற இடத்துக்கு சென்று, இல்லைன்னா மதுரையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஆனைமலை, திருப்பரங்குன்றம் இந்த மாதிரி இடத்துல மலை இருக்கிற இடத்துல போய் அந்த மலையில் இருக்கிற கல்லை குடைந்து கோயில் கட்டப்பட்டதுதான் நம்ம குடைவரை கோயில் அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தையோ ஆனைமலை கோயிலையோ பார்க்கறதுக்கு அது குடைவரை கோயில் மாதிரி இருக்காது. ஏன்னா முன்னாடி மண்டபங்கள்லாம் எழுப்பி வச்சுட்டாங்க.
ஆமா,
பிற்காலத்து மன்னர்கள், பிற்காலத்து புரவலர்கள், மடங்கள், மக்கள் எல்லாம் காசை போட்டு நிறைய மண்டபங்கள் முன்னாடி எழுதியிருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கிறது குடைவரை கோயில்கள் தான்.
குடைவரை கோவில்.
ஸோ இந்த குடைவரை கோயில் அப்படிங்கிறது வந்து கற்கோயில்ல ஆரம்ப கால கோயிலாக இருக்கலாம், ஆனால் கோயில்களுக்கு ஆரம்ப காலம்னு சொல்ல முடியாது.
ரொம்ப நுணுக்கமா தெளிவுபடுத்துறீங்க.
ஆமாம், அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அந்த குடைவரை கோயிலுக்கு முக்கியத்துவம்னா, அந்த கோயில்கள் குடைவரை கோயிலாக இருந்தால் அந்த பாறையை மாற்ற முடியாது. ஸோ அது இன்னும் அந்த குடைவரை பகுதி ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்கும். அதுக்கு மேலே அந்த இப்போ ஆனைமலை நரசிம்ம பெருமாள் இருக்கார், பக்கத்தில் அது பக்கத்துலேயே லாடன் கோயில்னு ஒரு சின்ன ஒரு குடைவரை கோயில் இருக்குது. அது முருகனும் தேவசேனாவும் கர்ப்பகிரகத்தில் இருக்காங்க. பக்கத்தில் 2 துவாரபாலகர்கள், ஒரு சேவல், ஒரு மயில் எல்லாம் இருக்கும். அந்த சிற்பங்கள் குடைவரையில் கல்லில் இருக்கிற சிற்பத்தை நம்ம மாற்ற முடியாது. மரத்தில் இருக்கிற சிற்பம்னா அதை எடுத்துட்டு வேற இடத்த வச்சிடலாம் இல்லையா? சுதையில் இருக்கிற இதுன்னா மாற்றி வைக்கலாம், மண்ணில் இருக்கிறதுனா மாற்றி வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி மாற்ற முடியாத இருப்பதுனால அது வந்து அதே இப்போ மகாபலிபுரத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் மாற்ற முடியாது. சேர்க்கலாம், எதிரில் புதுசாக மண்டபம் கட்டி சேர்க்கலாம், பட் ஒரிஜினலில் மாற்ற முடியாது. மாற்ற முடியாத இருக்கிறதுனால ஆரம்ப கட்டத்தில் எப்படி இருந்ததோ இன்றும் அதே நிலையில் இருப்பதால் அந்த குடைவரை கோயிலை ஆரம்ப காலமாக யோசிக்கிறோம்.
ரொம்ப சிறப்பா நாம நினைக்கிறோம்.
ஆமாம்.
Right right. இவங்களுக்கு ஏதாவது
இதுல வந்து என்ன காலம் அப்படின்னு சொல்றது வந்து கணிப்புல தான் சொல்ல முடியும். இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, அந்த கோயில் எந்த காலத்தில் கட்டப்பட்டதுன்னு தெளிவாகவே இருக்காது. ஏன்னா கோயில் மிக பழமை கோயிலாக இருக்கலாம். சோழர்கள், குறிப்பாக பாண்டவர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல கோயில்களை வந்து சில உதாரணத்துக்கு கோனேரி ராஜபுரம், ஆடுதுறை, இந்த மாதிரி இடங்கள்ல கோயில்லாம் பார்த்தீங்கன்னா கல்வெட்டே இருக்கு. இங்கு செங்கல் தளியை கற்றளி ஆக்கினோம் அப்படின்னு ஒரு கல்வெட்டு இருக்கு.
ஓ.
அப்போ அந்த கோயில் வந்து செங்கல்ல கட்டப்பட்ட கோயில். அந்த கோயிலை பிரிச்சு அதுக்கு பதிலாக கருங்கல்லால அந்த கோயிலை கட்டப்பட்டு செங்கல் தளியை கற்றளி ஆக்கணும்னு போட்டு ஏற்கனவே அந்த செங்கல் தளியில இருந்த ஒரு பழைய சில கல்வெட்டுகள்லாம் கூட திருப்பி பதிச்சிருக்காங்க. இது ஒரு பழைய அந்த அதை பிரதி எடுத்து கீழே ஒரு ஓலையிலையோ எதுலையோ எழுதி திருப்பி அந்த பழைய கல்வெட்டை மேலே போட்டு கீழே இதே ஒரு பழைய கல்படி அப்படின்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு ப்ரிசர்வேஷன் நம்ம ஆர்கியாலஜிக்கல் தொல்லியல் துறையில மட்டும் ஆரம்பிக்கல.
ஓ. ஆமா.
1000 வருஷத்துக்கு முன்னாடி செம்பியன் மாதேவி இந்த குறிப்பிட்ட 2 கோயில்களில் செஞ்சுருக்காங்க.
ஓஹோ.
ஸோ இந்த மாதிரி நடந்திருக்கு ஒன்று.
ரைட்.
ரெண்டாவது, அந்த கோயிலில் இருக்கிற கல்வெட்டை வச்சு தான் நம்ம வந்து காலத்தை சொல்ல முடியும். இல்லைன்னா பாடல் பெற்றிருக்கு இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம அந்த பாடல் பெற்ற ஸ்தலம் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. கும்பகோணத்தில் நாகேஸ்வரம் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு.
ம்.
அது வந்து இன்றைக்கு ஆதித்யன் சோழனால் கட்டப்பட்டது அப்படின்னு மக்களால் நம்பப்படுகிறது, வரலாற்று ஆர்வலர்கள் சொல்றாங்க. ஏன்னா அந்த கோயிலுடைய செவுரில், கருங்கல் செவுரில் ஆதித்ய சோழனுடைய கல்வெட்டு இருக்கு. அதனால இது ஆதித்ய சோழன் கல்வெட்டு. ஆனா ஆதித்ய சோழன் பிறப்பதற்கு 200 வருஷத்துக்கு முன்னாடியே வந்தா அப்பர் அந்த கோயிலை குடந்தை கீழ்கோட்டத்து கூத்தனாரேன்னு பாடியிருக்காரு. அங்க வந்து இது செங்கல் தளியை கட்டளையமாக்கணும்னு கல்வெட்டு எதுவும் இல்லை. அப்ப என்ன பண்ணியிருக்கான் ஆதித்ய சோழன், அந்த கோயிலை வந்து செங்கல் தளியாக கற்றளியாக மாத்தி இருக்கிறான். அதுக்கு முன்னாடி அந்த கோயில் எந்த வடிவத்துல இருந்ததுன்னு நம்மளுக்கு தெரியாது.
பட் இந்த பாடலை வச்சு அனுமானிக்கலாம்.
அதனால கோயில் அதை, ஆமா, அந்த கோயில் அதை விட ஏன்னா அந்த கல்வெட்டுலயும் வந்து குடந்தை கீழ்கோட்டம்னு அந்த வார்த்தை இருக்கு.
ம். ம். ஓகே.
இன்னைக்கு அதை நாகேஸ்வரம்னு சொல்றோம். அது கால வழக்கத்துல அந்த பேச்சு மாத்திருக்கலாம். இந்த மாதிரி பல கோயில்கள் இருக்கின்றன. சரியா?
ரைட்.
மாமல்லபுரத்துல இப்படி சொல்ல முடியாது. ஸோ அதனால கல்வெட்டை வச்சு அந்த கோயில் இத்தனை பழசுன்னு சொல்லலாம். ஆனா அதை பத்தி ஒரு பாடல் பெற்ற ஸ்தலமாக இருந்தா அதுக்கு அதோட பழசா இருக்கணும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியுது. திருவரங்கத்தை எடுத்துப்போம்.
ம்.
சிலப்பதிகாரத்துல திருவரங்கத்தை பத்தி குறிப்பு இருக்கு. எவ்வளவு பழசுன்னு நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
காஞ்சிபுரத்துல பெரும்பாணாற்றுப்படையில வந்து பள்ளிகொண்ட பெருமாள் பத்தி இருக்கு. திருவெக்கால இருக்கு சொல்லவண்ட சீதம் பெருமாள் கோயில் வந்து அதனால வந்து அதோட பழமையா இருக்கலாம், சங்க காலத்து கோயிலா இருக்கலாம் அப்படின்னு. ஆனா பள்ளிக்கொண்ட பெருமாள் அங்கதான் இருக்கார், அதனால நினைக்கப்படுகிறது.
ஆமா.
ஆனா அந்த கோயிலுடைய நீ கட்டுமானத்தை பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்து கட்டுமானம் மாதிரி தெரியல. ரொம்ப சமீபத்துல பல மாற்றங்கள் வந்து புதுமை பண்ணி, ஆமா, இப்போ செங்கல் சிமெண்ட்டு எல்லாம் போட்டு அந்த பழமையெல்லாம் போன அளவுக்கு மாறி இருக்கும்.
ஆயிருக்கு. ம்.
இந்த மாதிரி கோயில் நிறைய மாறி இருக்கு.
ஸோ அதை வச்சு கல்வெட்டு வச்சு தான் நம்ம வந்து ஓரளவுக்கு ஒன்று இலக்கியத்தில் குறிப்பு இருக்கணும், அதை வச்சு ஒரு யூகம் பண்ணலாம். இல்லைன்னா கல்வெட்டை வச்சு இத்தனை அளவாவது இது பழமையானது அப்படின்னு யூகிக்கலாம்.
ஆமா. யூகிக்கலாம்.
இதில் கல்வெட்டில் வந்து காலம் குறிப்பிடப்படவில்லை என்றால், ஏன்னா பல கல்வெட்டுகளில் அந்த கல்வெட்டு முக்காவாசி கல்வெட்டு வந்து அந்த கோயிலை பற்றியே இருக்காது.
ஓ!
ஒரு கோயிலில் நீங்கள் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா அந்த கோயில்னு இருக்காது. சில சமயம் அந்த கோயிலை பற்றி இருக்கும். இந்த கோயிலுக்கு இந்த மன்னரோ இல்லை மக்களோ
தானம் கொடுத்தாங்க.
தானம் கொடுத்தார்கள், மாடு தானம் கொடுத்தார்கள், ஆடு தானம் கொடுத்தார்கள், பணம் தானம் கொடுத்தார்கள் அப்படின்ற குறிப்பு இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
ஒரு நுந்தா விளக்கு எரியறதுக்கு தானம் கொடுத்தார்கள், இல்லை வந்து பிரசாதம் பண்ணுறதுக்கு மக்களுக்கு வந்து சேவை செய்யறதுக்கு சாப்பாடு போடுறது பேராடு கொடுத்தது, இதெல்லாம் கல்வெட்டு குறிப்பு இருக்கும் இல்லையா?
ஆமா. சாவா, மூவா, பேராடு குடுத்தாங்க.
ஆனால் கோயில் கட்டுமானம் பற்றி ஸ்திப்ரி பற்றி அதெல்லாம் கொஞ்சம் ஒன்றும் தகவல் இருக்காது பாதி இடத்துல.
ஓஹோ!
அந்த மன்னருடைய அதில் வந்து என்ன இருக்குன்னா ஆட்சி ஆண்டு இருக்கும்.
ம்.
ராஜராஜ சோழன் கட்டினா அப்படின்னு சொன்னோன்னா ராஜராஜ சோழனுடைய மெய்கீர்த்தியில் ஆரம்பித்து அந்த ராஜராஜ சோழ தேவருக்கு யாண்டு 12வதுன்னு போட்டால் அவருடைய ஆட்சிக்கு வந்து 12வது ஆட்சியில் இந்த கல்வெட்டு பதிச்சிருக்குன்னு நம்மளுக்கு தெரியும்.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி தகவல் வச்சு தான் நம்ம பண்ண சொல்ல முடியும். ஸோ பிள்ளையார்பட்டி கோயிலில் ஒரு பழைய பிராமி கல்வெட்டு, தமிழ் பிராமி கல்வெட்டு, தமிழின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்வெட்டு இருக்குது.
ஆமா.
அது வந்து பாண்டியர், பிற்காலத்து பாண்டியர் வரைச்ச அவங்க வட்டெழுத்துக்கு மாறிடுறாங்க. ஸோ அது பிராமி அந்த வட்டெழுத்து மாற்ற காலத்தினால அது மிக பழமையாக இருக்கிறது அப்படின்னு.
ம்.
ஆனால் அங்கே காலக்குறிப்பில் இது பண்ணா இவன் கட்டினா அப்படிங்கிற ஒரு இந்த வருஷத்தில் இது கட்டப்பட்டதுன்னு குறிப்பு இல்லை.
ஓ!
மகாபலிபுரத்தில் பார்த்தீங்கன்னா பல்லவர்களுடைய பல கல்வெட்டு இருக்குது.
ம்.
காஞ்சிபுரம் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா மாமண்டூர், குரங்கணில் முட்டம், இந்த மாதிரி இடங்கள்ல சில கல்வெட்டுகள். ஆனால் அதில் காலம் இல்லை.
ஓகே.
அது காலம் இல்லைன்னு என்ன சொல்ல முடியும்? இந்த கல்வெட்டில் மாமண்டூர்ல எடுத்தீங்கன்னா மகேந்திரவர்ம பல்லவனுடைய கல்வெட்டு நிச்சயமா எல்லாராலையும் நம்பப்படுகிற ஒரு கல்வெட்டு இருக்கு. அப்போ மகேந்திர காலம் வந்து பல செப்பேடுகளை வைத்து கல்வெட்டுகளை வைத்து 590லேருந்து 630 அவன் காலகட்டம். ஸோ அதில் எப்பாவது ஒரு வாட்டி இது கட்டியிருக்கணும்.
ம்.
அதனால 7ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் மகேந்திரவர்மன் சில குடைவரை கோயில்களை காஞ்சிபுரம் பக்கத்தில், இங்கே விழுப்புரம் பக்கத்தில் மண்டகப்பட்டு, மாமண்டூர், விழுப்புரம் பக்கத்தில் மண்டகப்பட்டு, செஞ்சி பக்கத்தில் தளவானூர், இந்த மாதிரி சில இடங்கள்ல வந்து மகேந்திரவர்மன் கோயில் எழுப்பினார்.
ஓ! ம்ஹ்ம்.
திருச்சியில் மலைக்கோட்டையில் தாயுமான சுவாமி பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு குடைவரை கோயில் ஒன்று இருக்குது வாசலில்.
ஓகே.
இது எல்லாத்தையும் மகேந்திரவர்மன் கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லலாம். மகேந்திரவர்மன் கட்டியதுக்கு பின்னாடி நரசிம்மவர்மன் என்று சொல்லப்படும் மகாமல்லன் என்று சொல்லப்படும் நரசிம்மவர்மன், வாதாபி படையெடுத்து வாதாபி கொண்ட நரசிம்மவர்மன் என்று வரலாற்றில் புகழ்பெற்ற நரசிம்மவர்மன் மகாபலிபுரத்தில் அவன் பேர்ல அந்த ஊர் இருக்கு, மாமல்லபுரம்.
ம். ம்.
அவனுக்கு மாமல்லன்னு பேரு, மாமல்லபுரம்னு அவன் பேர்ல வந்திருக்கிறதாக சில பேர் நினைக்கிறாங்க.
ஆமா.
கடல் மல்லைன்னு ஆழ்வார்கள் பாட்டுல குறிப்பு இருக்கு, பூதத்தாழ்வாருடைய அவதார ஸ்தலம்னு. அது அதோட பழசாவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இருக்கட்டும், ரெண்டு இருந்தாலும் முக்கியம் இல்லை. அவன் நரசிம்ம பல்லவன் அங்கு கோயில்களை, குடைவரை கோயில்களை வெட்ட ஆரம்பித்தான், செதுக்கினான், கட்டுவித்தான். அதற்கு பின்னாடி அவனுடைய வரிசையில் வந்த பரமேஸ்வர பல்லவனும் இரண்டாம் நரசிம்ம பல்லவன் என்னும் ராஜசிம்ம பல்லவனும் அங்கே கோயில்களை கட்டினார்கள் என்று நம்பப்படுகிறது. இது வந்து 7வது நூற்றாண்டு ஆரம்பத்திலிருந்து 8ஆம் நூற்றாண்டு ஆரம்பம் வரைக்கும் இது ஒரு நூற்றாண்டு காலம் மகாபலிபுரத்தில் குடைவரை பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
பாண்டியர்களை பார்த்தீங்கன்னா ஆனைமலையிலையும் திருப்பரங்குன்றத்துலையும் வரகுண பாண்டியனுடைய கல்வெட்டு இருக்கு. நெடுஞ்செழியன் அப்படின்னு ஒரு கல்வெட்டு இருக்கு.
ஓகே.
அதான் வரகுண பாண்டியன்னு முதலாவது நெடுஞ்செழியன் வரகுண பாண்டியன் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்களுடைய கருத்து. ஆனால் அதை விட பழமையாக, ஏன்னா அதில் வந்து கலியுக ஆண்டு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 இங்கிலீஷ் கிறிஸ்டிய ஆண்டுல, கிறிஸ்துவ ஆண்டு, இங்கிலீஷ் ஆண்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ 2025னா அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா 770, 73 அந்த மாதிரி ஏதோ ஒரு 2 வருஷம் வருது.
ஆமா. Common era. ஓகே.
ஸோ 8வது நூற்றாண்டு கடைசியில் அந்த 2 கோயிலும் கட்டியிருக்காங்க. அதற்கு முன்னாடியே சங்கரன்கோயில் பக்கத்தில் போனீங்கன்னா, திருநெல்வேலி சங்கரன்கோயில் அந்த இடத்துக்கு பக்கத்தில் போனீங்கன்னா வீரசிகாமணி, திருமலாபுரம், அப்புறம் மலையடிக்குறிச்சி அப்படின்ற 3-4 இடங்கள்ல குடைவரை கோயில்கள் இருக்கு.
ம்ஹ்ம்.
பல இடங்கள் இருக்கு
ஓ!
குடைவரை கோயில்கள். மதுரையை சுற்றி ஒரு 7-8 குடைவரை கோயில்கள் இருக்கு.
ம்ஹ்ம்.
புதுக்கோட்டையை சுற்றி சித்தன்னவாசல் தெரியும்.
ஆமா.
சித்தன்னவாசல் வந்து 9ஆம் நூற்றாண்டுல ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன் காலத்து, ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன் பேரே இருக்கு அந்த கோயில்.
ம். ஓகே.
ஸோ அது ஒரு சமணர்களுக்காக பண்ணப்பட்ட குடைவரை கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா மலையடி, இது மூணு நான் மொத்தம் சொல்கிறது, நான் மலையடி குறிச்சியும் இதுவும் வந்து வீரசிகாமணியும் சிவனுக்காக எழுப்பப்பட்ட உள்ள லிங்கம் இருக்கு.
ம்ஹ்ம்.
பாண்டியர்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவங்க வந்து லிங்கத்துக்கு ஒரு பீடம் பண்ணி அதில் லிங்கத்தை வைக்க மாட்டாங்க. அந்த தாய்ப்பாறையோட சேர்த்து அந்த குடைவரை கோயிலை வெட்டும் போது தாய்ப்பாறையோடு சேர்த்து லிங்கத்தையும் ஆவுடையாரையும் படைச்சிருவாங்க.
ஓ!
பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் பார்க்க பெரிய முக்கியமான வித்தியாசம்.
டிஃபரன்ஸ் இது.
ஆமா, அதுல அந்த மலையடி குறிச்சியில சேந்தன் என்ற ஒரு ஜெயந்தன் சேந்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாண்டியனுடைய ஒரு கல்வெட்டு இருக்கு.
ஆ. ஆ.
அதுதான் மிக பழமையான பாண்டிய குடவரை கோயில். பிள்ளையார்பட்டியை விட்டுட்டா, ஏன்னா பிள்ளையார்பட்டியில அவன் பேர் இல்லை, பாண்டியன் நம்பப்படுகிறது, பாண்டியர் காலம்னு நம்பப்படுகிறது.
ஓகே. ஆ. ஓகே.
பட் இது வந்து கிளியரா பாண்டியனுடைய கல்வெட்டு இருக்கு, வட்ட எழுத்து கல்வெட்டு. ஸோ அதுலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சூப்பர். சூப்பர். ஒரு ரொம்ப அழகான ஒரு இன்ட்ரோடக்ஷன் குடுத்தீங்க. பாண்டியர், பல்லவர் சமகாலம் அப்படின்னு சொல்லப்படுறதுல, குறிப்பா ஒவ்வொரு கோவிலை பற்றியும், அந்த கல்வெட்டை பற்றியும், அந்த ஆண்டை பற்றியும் கூட தெளிவா சொன்னீங்க. இன்னும் சில கேள்விகள் இருக்கு. இந்த இன்ட்ரோடக்ஷனே இன்னொரு ஒரு பார்ட் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த பகுதியில மீண்டும் சில கேள்விகளோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.